வணக்கம் நண்பர்களே. தமிழரசு கட்சிக்குள்ள பிரிவினை உருவாகி நிறைய இடத்தை தாண்டி போய் கொண்டிருக்கிறது என்றது எல்லாருக்கும் தெரியும். அந்த இடத்துல இன்றைக்கு ஒரு செய்தி பார்க்கக்கூடியதா இருந்தது. தமிழரசு கட்சியினுடைய யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய ஸ்ரீதரன் அவர்கள் பாராளுமன்ற குழு தலைவர் பதவியிலிருந்து வெளியேற்றப்பட்டு அந்த இடத்துக்கு மட்டக்களப்பை சேர்ந்த சாணக்கியன் அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார் என்று சொல்லி ஒரு தகவல் பார்க்கக்கூடிய இருந்தது. இது எதிர்பார்த்த விஷயம்தான். இந்த செய்தியுடன் தமிழரசு கட்சிக்குள்ள நடக்க போற நடந்து கொண்டிருக்கிற இன்னும் சில தகவல்கள், கிடைச்ச தகவல்களை ஒரு செய்தியாக இன்றைக்கு பார்க்கலாம் என்று நினைக்கிறேன். Kooththadiveddai YouTube சேனலை பார்க்குற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள், நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள், ஒரு லைக் பண்ணி விடுங்கோ என்று கேட்டுக்கொண்டு இன்றைய செய்திக்கு போகலாம். பிப்ரவரி மாதம் 3ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை 2026. Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழரசு கட்சிக்குள்ளே ஒவ்வொரு ஒரு விக்கெட்டாக விழுந்து அது வேற ஒரு பரிமாணத்தை எடுத்துக்கொண்டிருக்கிறது என்றது மாதிரி தான் தெரியுது. இப்ப நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அந்த கட்சியை ஆக்கிரமிச்சிருக்கிற ஆட்கள் யார் என்று பார்த்தால் சுமந்திரன் தலைமையில அடுத்ததாக CVK Sivagnanam அவருடைய ஒரு ஒத்தாசை செய்யக்கூடியவர்களாக இருந்து கொண்டு அடுத்த நிலையில் இருக்கிற ஆட்கள் யார் என்று பார்த்தா யாழ்ப்பாணம் மேயர் தெரிவிலிருந்து டக்ளஸ்தேவானந்தா அவனுடைய EPDP கட்சியும் அதில் ஒரு முக்கியமான இடத்தை பிடித்திருக்குது தமிழரசு கட்சிக்குள்ளே என்றதை பார்க்கக்கூடிய இருக்குது. அடுத்ததாக இனி வரப்போற மாகாண சபை தேர்தல் நடக்குதோ நடக்க இல்லையோ தெரியல, மாகாண சபை தேர்தல் வரும் என்ற மாதிரியான ஒரு தோற்றத்தை எடுத்து வச்சு கொண்டு அந்த கட்சிக்குள்ள உள்வாங்கப்படுது சில பேரை. அந்த உள்வாங்குற ஆட்கள் யாருன்னு பார்த்தால் இலங்கையில தமிழர்களுக்கு எதிராக செயற்பட்டு, திருப்பி திருப்பி சொல்றோன்னு குரல் நிற்க வேண்டாம், வவுனியாவிலிருந்து செயற்பட்ட புல்லட் என்று சொன்னால் அவ்வளவு ஒரு நடுக்கமும் அவ்வளவு பயம் இருந்தது. அவர்களை உள்வாங்கி இன்றைக்கு தமிழரசு கட்சி பயணப்படுதுன்னு சொல்லிக்க இது எங்க என்னத்தை சொல்றோன்னு தெரியல, யாரும் கேட்கறதுக்கு ஆட்கள் இல்லை. அந்த கட்சியில உள்ள முக்கியமான ஆட்கள் வெளியேற்றப்படினும் வேற ஒரு ஆட்களை கொண்டாடப்படுது. என்ன மாதிரி நிலையை எடுக்கணும் என்று கூட தெரியல. அதுல கதைக்கிறதுக்கு விடாம இல்லாம இருக்கு. அதுல பார்க்க இன்றைக்கு புளொட்சித்தார்த்தன் அதுல முக்கியமான ஆளா இருக்கிறார். சுரேஷ் பிரேமச்சந்திரன் தான் எல்லாத்தையும் நிர்ணயிக்கிற மாதிரியும் சில தீர்மானங்கள் எடுக்கிற இடத்துல இருக்கிற மாதிரி பேச்சாளர் மாதிரி இருக்கிறதெல்லாம் சுரேஷ் பிரேமச்சந்திரன் இருக்கிறார். அடுத்ததாக செல்வம் அடைக்கலநாதன், அதுக்கு அங்கால இப்ப புதிதாக பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த சந்திரகுமாரும் இன்றைக்கு அதுக்குள்ள வந்து நிற்கிறார். அப்படி பார்க்கல இன்றைக்கு ஸ்ரீதரன் வெளியேற்றப்பட்டு விட்டார், வெளியேற்றப்பட போறார், பாராளுமன்ற குழுவிலிருந்து வெளியேற்றப்பட்டு விட்டார். அடுத்ததாக ஞானமுத்து ஸ்ரீநேசனையும் வெளியேற்றப்படுவதற்கான ஆயுதங்கள் நடக்கிறதாக தெரியுது. இப்படி இப்படி பார்க்கல இருக்கிறதே ஒரு 8 எம்பிமார், அதுல ஒரு 4 பேரை இல்லாம பண்ணிவிட்டால் அந்த தமிழர்களுடைய விருப்பத்தை ஒத்த ஆக்கள் 4 பேரை இல்லாம பண்ணிவிட்டால் சுமந்திரனுடைய 4 பேர் விருப்பமான ஆக்கள் இருப்பினும் புதிதாக உள்வாங்கப்படுற ஆக்கள் எல்லாம் யாருன்னு பார்த்தால் எல்லாம் இந்த துணைக்குழுக்கள் இருந்தவர்கள் வந்து கொண்டிருக்கணும். இதுல பார்க்கல அடுத்தடுத்த காலகட்டங்களில் இந்த தமிழரசு கட்சி எப்படி போய் சேரும் என்று தெரியல. நேற்றைய தினம் டக்ளஸ்தேவானந்தா ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். இணைந்து பயணிக்க தமிழ் கட்சிகளிடம் இருந்து அழைப்பு வருமாக இருந்தால் அதை சாதகமாக பரிசீலிப்பதற்கு தான் தயாராக இருக்கிறேன் என்று சொல்லி ஒரு இதை போடுறார். ஒரு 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 காயை எறிஞ்சு விடுறது. ஏன்னு சொன்னா மக்கள் மத்தியில காட்டுறது, நான் கூப்பிட்டால் வருவேன் என்று. ஏனென்றால் உள்ளூரே எல்லாம் கதைச்சு வச்சிருப்பினும் நீங்கள் தான் அடுத்த எங்களுடைய இணைந்து செயற்படக்கூடிய கட்சியாக இருக்கிறீர்கள், ஆனபடியால் நீங்கள் தான் அடுத்த இடத்துக்கு வர போறீர்கள். இதை நீங்கள் மெல்லமாக மக்களுக்கு தெரியப்படுத்துங்கோ. சாதாரணமாக இப்படி ஒரு பேச்சுவார்த்தைகள் நடக்க போற மாதிரி இருக்கும், அதுக்கு தயாராகி கொண்டிருக்கிற மாதிரி நான் இருக்கிறேன் அந்த மாதிரி காட்டிக்கொள்ளுங்கன்றதுக்காக தமிழ் கட்சிகளிடமிருந்து அழைப்பு வந்தால் நான் அதை சாதகமாக பயன்படுத்துவதற்கு தயாராக இருக்கிறேன் என்று சொல்றார். அதே நேரத்தில் இன்னும் ஒரு கருத்தை சொல்லியிருந்தார் டக்ளஸ்தேவானந்தா. அவர் அவருடைய அரசியல், அவருக்கும் மக்கள் இருந்திருக்கணும், அவர் எம்பி ஆகி இருக்கணும், அவர் மந்திரியா இருக்கிறார், அதெல்லாம் சரிதான். அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அவர் சொல்லியிருக்கிறார், தான் தோற்று போனதால மக்கள் மத்தியில சரியான கவலை, தன்னுடைய சேவை கிடைக்கவில்லை என்று கவலைப்படினும், ஆனால் மக்கள் எல்லாம் சந்தோஷமா இருக்கிறத தான் நான் விரும்புகிறேன். நான் இப்படி அழிஞ்சு போகவில்லை, இல்லாமல் போய்விடவில்லை, நான் திரும்பி வருவேன் என்று சொல்லி கொண்டிருக்கேன். இன்றைக்கு இந்த கருத்தையும் சொல்லப்படுது. இதுல இருந்து பார்க்க என்று சொன்னால் இப்ப புளொட்சித்தார்த்தன், சுரேஷ் பிரேமச்சந்திரன் இவர்களோட இணைந்து செயற்படுற சுமந்திரன் அடுத்ததாக ஒரு அறிவித்தலை கொடுப்பார். அந்த அறிவித்தலை வந்து அடுத்த ரெண்டாம் நிலை ஒரு தலைவராக டக்ளஸ்தேவானந்தா தமிழரசு கட்சிக்குள்ள வந்து நுழைந்து வேலை செய்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. உங்களுக்கு தெரியும், 2025ஆம் ஆண்டு மே மாதம் உள்ளூராட்சி சபை தேர்தல் நடந்த போது ஏட்டிக்கு போட்டியாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, தமிழரசு கட்சி இப்படி இப்படி போட்டியில் நின்று இறுதியில வந்து என்ன மாதிரி என்று சொன்னால் மாநகர சபை பிதாவை நகர பிதாவை தேர்வு செய்கிறதுக்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை இணைச்சு கொண்டு செயற்படுறதுக்கு விரும்ப இல்லை. சுமந்திரன் உடனடியாக போய் சேர்ந்தது அங்கே என்று கேட்டால் EPDP செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தாவிட்டை அழைச்சு சிவஞானம் CVK Sivagnanam போய் அவரோட கட்டி அணைத்து மகிழ்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி கூட்டி கொண்டு யாழ் மாநகர சபையினுடைய நகர பிதாவை நிறுவி இன்றைக்கு அந்த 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 யாழ் மாநகர சபை ரன் பண்ணி கொண்டிருக்குது. அதுல முக்கியமான பங்கு EPDPக்கு இருக்குது. மெல்ல மெல்லமாக ஸ்ரீதரனோட முரண்பாட்டை வெளியில காட்டி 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 அரசியலமைப்பு சபையிலிருந்து நீங்கள் வெளியேற வேணும் என்று சொல்லி கேட்டுக்கொண்டது. அவர் அதை ஒத்துக்கொள்ள இல்லை. சட்டப்படியும் அது வெளியேற முடியாது அல்லது வெளியேற வேண்டிய தேவை இல்லை என்றதால ஒன்றும் செய்ய முடியாது. அடுத்த கட்டமாக கை வைத்தேன் என்றால் பாராளுமன்ற குழு தலைவராக நீங்கள் இருக்க இயலாது என்று சொல்லி அதுல இருந்து பாராளுமன்ற குழு தலைவர் பதவியிலிருந்து அவரை வெளியில் எடுத்து விட்டோன்னு அவர் தனிமைப்படுத்தப்படுவார். நேற்று முந்தின நாள் கிபுலோயா திட்டத்தினுடைய போராட்டத்துக்கு போய் நிற்கிறீர்கள பாருங்கோ, அதில் நிற்கிறார்கள் எல்லாம் சுமந்திரனை சுத்தி கொண்டு நிற்கிறார்கள். சுரேஷ் பிரேமச்சந்திரன் பேச்சாளராக நின்று கொண்டிருக்கிறார். எங்கள் மண் எங்களுக்கு வேணுமென்று சொல்றார். அவருடைய என்னன்னு தெரியல, என்னன்னு அவர் சொல்லுவார் தெரியல. இங்கே வந்து தமிழர்களுடைய உரிமையை வாங்கி கொடுக்கறதுக்கு அவர் விரும்ப மாட்டேன் தமிழர்கள். அவையெல்லாம் எதிராக செயற்பட்ட ஆட்கள்ன்றதான் நெஞ்சுக்கு இருந்து கொண்டிருக்கு. ஆனா சுமந்திரன் கொண்டு வந்து அவர்களை தான் முன்னிறுத்தி வச்சிருக்கிறார். அவர் தான் பேச்சாளராக இருக்கிறார். அடுத்ததாக பார்த்தால் EPDP-யினுடைய ஒரு எம்பியா இருந்த சந்திரகுமார் இப்ப புதுசா வந்து நிற்கிறார். அதை பார்த்தால் சுமந்திரனுக்கு அடுத்த ஒரு நிலையில் இருக்கிறாள அவர் இருக்கிறார். அடுத்தது செல்வம் அடைக்கலநாதன், புளொட்சித்தார்த்தன், இவர்கள் எல்லாம் ஒன்றாக நிற்கல. ஸ்ரீதரன் எங்கேயோ ஒரு இடத்துல தனியே வேறு ஆக்களோட ஒரு 2-3 மக்களோட சேர்ந்து மக்களாக கலந்து போற மாதிரி இருக்குது. ஐயோ, பார்க்க எப்படி இருக்குது? ஒரு தமிழ் தேசியத்தை சொல்லக்கூடியது ஒரு வேற ஒரு கட்சியிலிருந்தோ அல்லது ஒரு துணைக்குழுவில இருந்தோ வராமல் இருந்த ஒருத்தர் தனிமைப்படுத்தப்பட்டு போட்டு தமிழரசு கட்சி இன்றைக்கு வேறு யாரோடையோ பயணப்பட்டு கொண்டிருக்குது. சாணக்கியனே ஒரு இளம் எம்பி, சாணக்கியன் ஒரு தமிழரசு கட்சியின் எம்பி என்று சொல்லி எடுத்தா கூட அவருடைய ஆரம்ப வரவு எங்கிருந்து வருதுன்னு சொன்னால் மஹிந்த ராஜபக்ச விட்ட இருந்து தான் தொடங்குது. கிழக்கு மக்கள் வடக்கு எல்லாம் ஒன்றாக சேர்ந்து நாங்கள் ஒரு அணியாக பயணப்படணும்டா பாருங்க. அடுத்த கட்டமாக அதான் இப்ப பிள்ளையான் உள்ளுக்கு இருக்கிறார். அவர் தடுப்பு காவலில் இருந்து வெளியில வந்துட்டாருண்டா அவரையும் சேர்த்து அவர் வியாழேந்திரன் மற்றது கருணா இவர்களையும் சேர்த்து தமிழரசு கட்சி பயணப்பட போகுது. இதை விரும்பினா நீங்கள் மக்கள் ஏற்றுக்கொள்ளலாம், விருப்பம் இல்லாட்டி விடலாம் என்ற மாதிரியான நிலைக்கு வந்துட்டுது. ஆனபடியால் இன்றைய அரசியலிலே எதுவுமே சாத்தியம்தான். இன்றைக்கு பார்க்கல இது நெஞ்சுக்குள்ள உறுத்தி கொண்டிருந்தபடியே என்று கேட்டால் கொஞ்ச காலமா உறுத்தி கொண்டிருந்தது சுமந்திரன். சுமந்திரன் வந்து ஒரு கொழும்பில புறப்படமாக கொண்டவர். அவர் கொழும்பில இருந்து கொழும்பு சிங்களவர்களோட அவர் குடும்ப இதுகளை வச்சு கொண்டவர், உறவுகள், குடும்ப உறவுகள், திருமணங்கள் அதுகளை வச்சு கொண்டிருந்தவர், சிங்களவர் மத்தியில் வச்சு கொண்டிருந்தவர் என்று சொல்லி ஒரு குறை இருந்தாலும் சரி, அது பிரச்சனை இல்லை. அது அவருடைய குழந்தைகள் அப்படி நடந்து போச்சுது, அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை, ஒரு தனி மனித பிரச்சனை என்று சொல்லி அதை கடந்து போட்டு வந்தா கூட சுமந்திரன் ஒரு நெருடலாகவே இருந்து கொண்டிருந்தவர். சம்பந்தனுக்கு பிறகு ஒரு நெருடலாக தமிழர்கள் மத்தியில் இருந்து கொண்டிருந்த சுமந்திரன் இப்ப பார்க்க போய்கள அந்த கட்சிக்குள்ள அதிகப்படியான எம்பி மாரும் இல்லை. இப்ப எல்லாம் விரல் விட்டு எண்ணக்கூடிய 6, 7, 8 எம்பிக்குள்ள தான் நிக்குது. அந்த அளவு பேரும் தான் இருக்கு. முந்தி என்றால் ஒரு 10, 12, 22 எம்பி வரைக்கும் தமிழரசு கட்சிக்கு இருந்திருக்கு. இன்றைக்கு அப்படியெல்லாம் இல்லை. ஒரு 8 எம்பி இருக்குன்னு சொன்னால் இதுல இப்ப பார்க்கல ஸ்ரீதரனையும் மெல்ல மெல்லமாக ஒரு நெருக்கடியை கொடுத்து கட்சியிலிருந்து அவர் எம்பி பதவி 2029 வரைக்கும் இருக்குமாக இருந்தாலும் கட்சியிலிருந்து ஒரு நெருக்கடியை கொடுத்து அடுத்த தேர்தலுக்கு வந்தோடனே நீ தமிழரசு கட்சிகளை இல்லாமலுக்கு வேற எங்கேயாவது நின்று போட்டியிட நின்ற மாதிரி ஒரு நெருக்கடியை கொடுத்து கொண்டிருக்க அவரும் விலகி போயிடுவார். அடுத்ததாக ஸ்ரீநேசன் போன்றவர்களும் விலகி போய் வேறு கட்சியோட சேர்ந்து பயணப்படைகளை இங்கே தமிழர்களுடைய செல்வாக்குள்ளாக்கள் வெளியேற்றப்பட்டோன்னு வேறு ஆட்கள் தேவைப்படும். அந்த வெற்றிடங்களுக்கு வந்து நிற்க போறதாருன்னு கேட்டால் புளொட் சித்தார்த்தனும் டக்ளஸ் தேவானந்தாவும் சுரேஷ் பிரேமச்சந்திரனும் சந்திரகுமாரன் நிற்க போயின. நடுவில் நடுநாயகமாக சுமந்திரன் நிற்பார். சுமந்திரனோட எல்லாத்துக்கும் ஒத்துக்கொள்ளக்கூடிய ஒரு ஆளாக சிவஞானம் இருப்பார். அப்ப இந்த கட்சி ஒன்று காணாமல் போகும், அல்லது இந்த கட்சியை விரும்புறதோ அல்லது விரும்பாமலோ இந்த மக்கள் மத்தியிலே இப்படித்தான் இனி அரசியல் என்ற ஒரு மாற்றத்தை உருவாக்குற மாதிரியான நிகழ்வுகள் அத்தனையும் நடந்து கொண்டிருக்குது. மக்கள் ஒரு வெறுப்புல வந்துட்டோம், அரசியல் தமிழ் கட்சியில் வேண்டாம் என்ற வெறுப்புல வந்துட்டோம். அந்த நிகழ்ச்சி நிரலை ஒத்துத்தான் இது நடக்கோ தெரியல. சிங்களவர்களுடைய ஆட்சி, சிங்களவர் பரம்பல் விரட்டுக்கும் எல்லா இடம் விரட்டும் என்றதுக்காகத்தான் இப்படி ஒரு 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 திட்டத்தை போட்டு சுமந்திரன் செயற்படுகிறாரோ தெரியவில்லை. ஆனால் தமிழர்களுக்கு ஆன அரசியலும் இல்லை, தமிழர்களுக்கான ஒரு நன்மையும் இங்கு கிடைக்காது. இனி தமிழ் போராட்டம், கிபுலோயா மற்றது இதெல்லாம் சும்மா ஒரு போலிக்கு அல்லது ஒரு கண்துடைப்புக்கு செய்கிறதை தவிர ஒரு இதயபூர்வமாக உளப்பூர்வமாக இந்த போராட்டங்கள் இல்லை என்று சொல்லிக்கொண்டு இனி பாரத இன்னும் ஒரு 2 வருடங்களுக்குள்ளே எல்லாம் பட்டவர்த்தனமாக தெரிஞ்சு போகும். அதுக்கு பிறகு ஒரு புதிய அரசியல் வந்தால் ஒழிய வேற இல்லை என்று சொன்னால் ஒரு சிங்கள நாடாக இது முற்று முழுதாக மாற்றப்படுறதுக்கான அத்தனை வேலைகளையும் சிங்கள கட்சிகள் செய்யாமலுக்கு தமிழ் கட்சிகளாக சேர்ந்து இந்த துணைக்குழுக்களும் தமிழரசு கட்சி இன்றையில் இருக்கிற தமிழரசு கட்சியும் சேர்ந்து இணைந்து செயற்பட்டு கொண்டிருக்கிறது என்றது மட்டும் துலாம்பரமாக தெரிகிறது என்று சொல்லிக்கொண்டு இந்த செய்தியை முடித்துக்கொண்டு இன்னொரு செய்தியை சந்திப்போம். Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக பார்க்குற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள், நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். இன்னும் ஒரு செய்தியில் சந்திக்கும் வரை மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றி அடுத்த அடியெடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.